அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். சித்ரா பௌர்ணமி சத்திய நாராயணர் பூஜை இந்த மாதம் மிக எளிமையாக எப்படி செய்ய வேண்டும் என்பதை மிக மிக எளிமையான முறையில் சொல்லித்தரப்போகிறேன். ஆடியோ முழுமையாக கேளுங்க. ஓர் அறிவிப்பு, மே பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆறாரு. அதனால் மிதுனம், கடகம், கன்னி, துலா, விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் சில விரய செலவுகளை சந்திக்க நேரிடும், சில சங்கடங்களை சந்திக்க நேரிடும். எனவே இந்த ராசிக்காரர்களுக்காக நாம் அன்று குரு பரிகார தன ஹோமம் செய்ய போகிறோம். இந்த ஹோமத்தில் சங்கல்பம் உங்கள் சார்பாக செய்து கொள்ள விரும்பினால் செய்து கொள்ளலாம். ரக்ஷை பிரசாதமாக வேணும்னாலும் பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். இந்த குரு பரிகார ஹோமத்தினுடைய பதிவு விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதினான்காம் தேதிக்குள் பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்த ஒரு வருடம் குரு பகவானின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை இருபத்தி ஒன்பது திங்கட்கிழமை. இந்த சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்த வழிபாடு எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ கொடுத்துட்டேன். இது வரைக்கும் அந்த ஆடியோ நீங்கள் கேட்கலினா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுத்துருக்கேன், கேட்டு அந்த வழிபாட்டையும் செய்யுங்க. சத்திய நாராயணர் பூஜை செய்கிற பழக்கம் இருக்கிறவங்க இந்த ஆடியோவில் சொல்லியுள்ளபடி எளிமையான முறையில் செய்யுங்க. அல்லது உங்கள் முறைப்படி மிக விரிவாக செய்வதாக இருந்தாலும் செய்து கொள்ளுங்கள். சத்தியநாராயணர் பூஜை எதுக்கு செய்யணும்? நாம இறைவனிடம் ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம். அந்த பிரார்த்தனை நிறைவேறி அதற்காக நன்றி சொல்லியும் சத்தியநாராயண பூஜை செய்யலாம். பிரார்த்தனை நிறைவேற வேண்டும் என்றும் சத்தியநாராயணர் பூஜை செய்யலாம். சரிங்களா? பௌர்ணமி அன்னைக்கு செய்யணும். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சத்தியநாராயணர் பூஜை செய்ய உகந்த நேரம் மாலை ஆறு முப்பதுலேருந்து இரவு பத்து முப்பது மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த சத்தியநாராயணர் பூஜை செய்வதற்கு சத்தியநாராயணர் படம் ஒன்று கண்டிப்பாக வேணும். ஒரு படம் வாங்கிக்கோங்க. அந்த படத்தை வச்சு தான் இந்த பூஜை பண்ணணும். எப்படி செய்யணும் அப்படின்னா, பூஜையில் இடம் இருந்தால் பூஜையில் செய்யுங்க, அல்லது ஹாலில் இடம் இருந்தால் ஹாலில் செய்யுங்க. ஒரு மணப்பலகை, அந்த மணப்பலகை மீது சிகப்பு துணி விரித்து அதற்கு மேலே கோலமிட்டு அதற்கு மேலே சத்திய நாராயணருடைய படத்தை வைத்து விடுங்கள். வைத்துவிட்டு அந்த மணப்பலகைக்கு இருபுறமும் சிறிய வாழைக்கன்றுகள் மற்றும் குத்து விளக்குகள் இரண்டு புறமும் வைக்க வேண்டும். வாழைக்கன்று இல்லாதவங்க இரண்டு புறமும் மாவிளை வைத்தால் கூட போதுமானது. சத்தியநாராயணர் படத்துக்கு நல்ல வாசனை மலர்களை கொண்டு நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இதை முதல்ல தயார் பண்ணுங்க. தயார் பண்ணிட்டு அந்த படத்துக்கு முன்பாக மூன்று வாழை இலைகளை விரிக்க வேண்டும். அந்த மூன்று வாழை இலையில நடுவே இருக்கக்கூடிய வாழை இலையில கொஞ்சம் பச்சரிசி பரப்பி, நம்ம வீட்டில் ஏற்கனவே தெய்வீக கலசம் வச்சிருப்போம், அந்த கலசத்தை எடுத்து வைங்க.
அல்லது சத்யநாராயண பூஜைக்கு தனியாக கலசம் கட்டுறதாலும் கட்டிக்கலாம். ஏற்கனவே தெய்வீக கலசம் எப்படி கட்டணும்னு நம்ம சேனலில் ஆடியோ கொடுத்துருக்கேன். இந்த ஆண்டு விசுவாவசு வருடம் தெய்வீக கலசம் இப்படித்தான் கட்டணுங்கிற ஒரு முறை இருக்கு. அந்த ஆடியோ இது வரைக்கும் கேட்காதவங்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க்கும் தரேன். இந்த முறைப்படி தான் இந்த ஆண்டு நீங்கள் கலசம் கட்டணும். அப்போ தான் அது தெய்வீகமாக இருக்கும். அந்த மாதிரி கலசம் கட்டி வாழை இலையில வச்சிருங்க. ஏற்கனவே கலசம் கட்டி இருந்தீங்கன்னா அதை எடுத்தும் வைக்கலாம். சரிங்களா? மற்ற இரண்டு வாழை இலையிலும் ஐந்து வகையான நெய்வேத்தியங்கள், கலவை சாதங்கள், சாப்பாடு, சாம்பார், இப்படி ஐந்து வகையான நெய்வேத்தியங்கள், பழங்கள், தேங்காய், இனிப்புகள் இதெல்லாம் நிறக்க வச்சுக்கணும். சரிங்களா? நிறக்க வச்சுக்கிட்டு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து ஒரு வெற்றிலை மீது வைத்து அதை அந்த படத்துக்கு முன்பாகவோ அல்லது கலசத்துக்கு முன்பாக வச்சிருங்க. வச்சுட்டு அதில் கொஞ்சம் அருகம்புல் போட்டு முதல்ல விநாயகர் பெருமானை உங்களுக்கு தெரிஞ்ச விநாயகர் பெருமான் மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணிட்டு அதன் பிறகு சத்திய நாராயணரை வணங்குங்கள். சத்திய நாராயணனுடைய மந்திரங்கள், போற்றிகள், சத்திய நாராயணனுடைய கதைகள் இது எல்லாமே நீங்கள் படிக்கலாம் அல்லது கேட்கலாம். இன்னைக்கு யூடியூப்ல எல்லாமே இருக்கு. சத்தியநாராயண கதை கேட்கறதாலும் யூடியூப்ல கேட்கலாம், போற்றிகள் கேட்கறதாலும் கேட்டுடலாம், அல்லது ஒரு புத்தகம் மாதிரி வாங்கி வச்சு அதை நீங்கள் படிக்கலாம். அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தெரிந்த சத்தியநாராயணனுடைய மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லி மிக எளிமையான முறையில் இப்படி சத்தியநாராயணர் பூஜை செய்யுங்கள். அவ்வாறு பூஜை முடித்த பிறகு உங்களது பிரார்த்தனை நிறைவேறியிருந்தால் நிறைவேறியதற்கு நன்றி சொல்லுங்க. உங்க பிரார்த்தனை இப்பதான் நீங்க வைக்கிறீங்கன்னா அந்த பிரார்த்தனையை ரொம்ப ஆழமா முழு பக்தியோடு வைத்து விடுங்கள். அவ்வாறு செஞ்சுட்டு வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. முக்கியமா நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டணும். சத்தியநாராயணர் பூஜை செய்யற அன்னைக்கு குறைந்தபட்சம் மூன்று பேருக்காவது அன்னதானம் செய்தால் மட்டுமே இந்த சத்தியநாராயணர் பூஜை செய்த முழு பலன்களும் கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி அன்று அன்னதானம் செய்யறது மகா புண்ணிய செயல். சரிங்களா? உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு சாப்பாடு போடுறது, சொந்தக்காரங்களுக்கு சாப்பாடு போடுறதை காட்டிலும் இல்லாதோருக்கும் ஆதரவற்றோருக்கும் அன்று அன்னதானம் செஞ்சா மகா புண்ணியம். நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு அன்று மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்ய போறோம். இல்லாதோருக்கும் ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஏதாவது நிதி உதவி செலுத்த முடியும்னா செலுத்த முன்வாருங்கள். நிச்சயம் சத்தியநாராயணனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த முன்னோர்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? மிக எளிமையா இவ்வாறு சத்தியநாராயண பூஜை செய்து இறையருளை பெற்று மகிழ்ச்சியாய் வாழுங்க. இன்னொரு தகவல், நீங்க சத்தியநாராயண படத்துக்கு இருபுறமும் குத்து விளக்குகள் வைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா? குத்து விளக்கு இல்லாதவங்க எந்த விளக்கு இருக்கோ அதை வச்சு கூட பண்ணுங்க. ஆனால் முடிஞ்ச அளவு குத்து விளக்கு வச்சு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அந்த குத்து விளக்குல நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க. ஏன்னா அந்த எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றா உங்க வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக இருக்கும். அந்த எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அவ்வாறு தீபம் ஏற்றி நீங்கள் சத்தியநாராயண பூஜை நல்லா சிறப்பாக பண்ணுங்க. உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள் போன்ற நல்ல நாட்களிலும் இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய, படையல் போடக்கூடிய அந்த நினைவு நாள்லையும் எங்களது அன்னசேவா குழு செய்யும் அன்னதானத்தில் ஒருவேளை உணவுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.